வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா மேம் அவர்கள் மாணவர்கள் மத்தியில் அவங்களை கிடைச்சி கொண்டிருக்கின்ற ராஜ மரியாதை. இன்று அர்ச்சனா மேம் அவர்கள் சீஃப் கெஸ்ட்டுக்கு யூனிவர்சிட்டிக்கு ஒன்றுக்கு போகிறாங்க. அதுவும் அவங்களுடைய பாடல்கள் வேற லெவலில் இருக்க போது அது தொடர்பாக கிடைத்த ஒரு அப்டேட் ஒன்று. ஸோ இது வந்து எனக்கு 2 மணிக்கு தான் இந்த அப்டேட் எனக்கு கிடைச்சிது. சோஷியல் மீடியா பக்கம் நம்ம போனோம். ஸோ வெளியில் இருந்தபடியாக உடனே வந்து அப்டேட் கொடுக்க வீடியோ போட முடியலை. பட் இதில் கூட அர்ச்சனா மேம் அவர்களுடைய யூனிக்னஸ் வந்து டிஃப்ரெண்ட் அப்படின்றத காமிச்சிருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் நேற்று நைட்டு ஃபுல்லாகவே என்ன சொல்லுங்க, அர்ச்சனாசம் தான் சரிங்களா, ரஜினிசம் மாதிரி அர்ச்சனாசம் சும்மா சோஷியல் மீடியா அப்படி ஒரு பாஷா மொமெண்ட் மக்களே. அது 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 நம்ம ஆல்ரெடி கிரியேட் பண்ணுவோம். வேற வேற பேஜஸ் இருக்கு, அர்ச்சனா மேம் ஃபேன் பேஜஸ் அட்மினாக இருக்கும், குரூப்பில் இருக்கும். பட் நம்ம ஒரு கிரியேட்டர் அப்படின்றத மறந்து பல தம்பி தங்கைகள், அண்ணாமார் அக்காமார் அவங்க கிரியேட் பண்ண அந்த போஸ்ட்லாம் சும்மா சொல்லக்கூடாது மக்களே. கிட்டத்தட்ட ஒரு 3 மணித்தால நம்ம அத்தனை போஸ்டையும் பார்த்து ரிப்பீட் மூட்ல சோஷியல் மீடியா, ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஃபேஸ்புக் குரூப்ஸாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் குரூப்ஸாக இருக்கட்டும். ஸோ நேற்று ஃபுல்லாகவே அது ஒரு வைப்ஸு வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் ஆஃப்டர் இப்போ அர்ச்சனா அவர்கள் தான், சுஹாதி அண்ணா அவர்கள், கவின் அவர்கள், இப்போ அர்ச்சனா, அது என்ன டாபிக் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம் சரிங்களா. ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முடிஞ்ச பல பேர் ஷேர் பண்ணுங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த பாபா படம் இருக்குல்ல, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய பாபா படத்துல டெல்லி கணேஷ் சார் அவர்கள் ஒரு டயலாக்னு சொல்லுவாங்க, புகழும் சரி பதவியும் சரி எல்லாமே அது தானா தேடி போறது பாபாக்கு மட்டும்தான் அப்படின்னு. ஸோ இங்கே வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு எல்லாம் தானா தேடி போகுது, எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல, அது இதுதான். ஸோ இன்னைக்கு அர்ச்சனா மேம் அவர்கள் சீஃப் கெஸ்டாக ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கு போகிறாங்க. அவங்களுடைய சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராமை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஸ்டோரியில் போட்டிருக்காங்க. நம்ம சகோதர சகோதரிகள் பல பேர் ஃபேன் பேஜஸும் வந்து போட்டிருக்காங்க. Institute of science and technology university அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து சீஃப் கெஸ்டாக போகிறாங்க. இது ராக் அண்ட் ரோல் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு, let's vibes together அப்படின்னு. ஸோ வேற லெவலில் அர்ச்சனா மேம் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், முக்கியமாக பாடல்கள் வந்து கலக்க போகுது டுடே ஈவினிங் சரிங்களா. இது வந்து ஒரியன் 24, அதாவது அவங்களுடைய 24வது வருட இதுன்னு நினைக்கிறேன். லைக் நெவர் பிஃபோர், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி. அதில் நம்ம தலைவி தான் சீஃப் கெஸ்ட் சரிங்களா. நான் ஆரம்பத்திலே சொன்னது, பிக் பாஸ் நடக்கும் போதே அர்ச்சனா மேம் அவர்கள் ஆஃப்டர் பிரதீப் அண்ணா அவர்கள் வெளியில போனதுக்கு அப்புறம் தலைவி அவர்களுடைய அந்த பாஷா மொமெண்ட் இருக்கு பாருங்க. ஆட்டோ டிரைவர் மாணிக்கம் அந்த இது இருக்குதுல்ல, அந்த ஒரு போலீஸ் சீன் ஒன்று பாஷா படத்துல நீங்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கீங்கன்னு அவர் கேட்கக்குள்ள, நான் ஆட்டோ ஓட்டுறேன் ஏதோ இது இந்த தலைவரை அப்படி இழுத்து போட்டு அடுத்த சீனை வந்து ஆனந்தராஜ் சார் அவர்கள் வந்து அவங்க தங்கச்சிக்கு டார்ச்சர் கொடுக்கக்குள்ள தலைவர் அடிச்சு போட்டு அப்படியே பாஷாவை மாறுவார் பாருங்க. அந்த ஒரு பிஜிஎம் வரும் பாருங்க. தட் அதே மாதிரி தான் அந்த ஒரு நவம்பர் 6ஆம் தேதி திங்கக்கிழமை நினைக்கிறேன், திங்கக்கிழமை எபிசோட்ல அந்த புள்ளி கேங்க மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஆயுசு, ஜோவியா, ரவீனா, அப்புறம் அந்த அக்ஷயா, சரவண விக்ரம் எல்லாரையும் இந்த பொண்ணை சிங்கிள் ஹேண்ட்லி ஓட விடும் பாருங்க. மரியாதை உங்களுக்கு, சவுண்ட குறை சவுண்ட குறை வேற மாதிரி இருக்கும். அது தமிழ் பிக் பாஸ் சரித்திரத்துல அப்படி ஒரு மொமெண்ட் யாருமே பண்ணல, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல நான் அப்படி ஒரு இதை பார்க்கல. பிஃபோர் அர்ச்சனா மேமுக்கு முதல் யாருமே அப்படி கெத்தா மாசா பண்ணல. தெலுங்குல 7 சீசன் பண்ணி பார்த்துருங்க, அதுலயும் எந்த ஒரு ஃபீமேல் கண்டஸ்டனும் அப்படி வந்து பண்ணல, சரிங்களா? அதுக்கப்புறம் மலையாளத்துல சான்ஸே இல்லை, மேலோ ஃபீமேலோ யாருமே வந்து பண்ணல. கன்னடத்துலையும் அப்படி நடக்கல. ஸோ சவுத்துலேயே எகெயின் வந்து அந்த ஒரு மொமெண்ட்டை பண்ணது, அப்படி ஒரு பாஷா மொமெண்ட்டை கிரியேட் பண்ணது அர்ச்சனா மேம் அவர்கள் தான். ஸோ அப்படி ஒவ்வொரு இதுவுமே வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்க பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், அந்த புல்லிங் பண்றவங்களுக்கு அவங்க திருப்பி கொடுத்த பதிலடியா இருக்கட்டும், அதுவும் கண்ணியமான முறையில். ஸோ அப்படி அவங்க என்னென்ன பண்றாங்களோ அது வந்து ஒரு மாணவர் சமுதாயத்துக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. அவங்க பிக் பாஸுக்குள்ள இருந்த அத்தனை நாட்களுமே அத்தனை மொமெண்ட்டுமே அவங்க பேசின வார்த்தைகள் பண்ண விடயங்கள் எல்லாமே ஒரு பாடமாக சிறப்பாக இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட நபர் இப்போ மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு பெரியதொரு நிகழ்ச்சியில, பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில ஒரு சீஃப் கெஸ்டா வாரது சிறப்பான ஒரு இது. அது மாணவர்களும் சரி, பெரிய பெரிய துறையில இருக்கிற நபர்களும் சரி, மக்கள் நாயகி அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கொடுத்த மரியாதை. ஸோ இன்று அர்ச்சனா மேம் அவர்கள் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கப்பட இருக்கின்றாங்க. வெறித்தனம், எண்ணம் போல வாழ்க்கை, சரிங்களா? இதெல்லாம் பல பேருக்கு கிடைக்கல, சரிங்களா? ஆயிரத்தில் ஒருத்தங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. தலைவி அவர்கள் வேற ரகம். இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா மக்களே, நான் வந்து ரிவ்யூ 3 வருஷமா பண்றேன். இந்த ஜூனோட 4வது வருஷம். ஸோ நான் தெலுங்கு எல்லா சீசனுமே, சவுத்தில் நடக்கிற எல்லா சீசனுமே தவறாமல் பார்த்துருப்பேன். அவ்வளோ தூரம் எனக்கு பிக் பாஸை பிடிக்கும், சரிங்களா? மொழி தெரியாட்டியும் போய் பார்ப்பேன், சரியா? ஸோ அண்ட் ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் நடக்கிற விடயங்களையும் நம்ம பார்த்து கொண்டிருப்போம், எல்லாரையும் ஃபாலோ பண்ணி கொண்டு தான் இருப்போம். நம்ம வேற இப்போ எனக்கு 2-3 ஐடி இருக்கு. ஸோ அதில் ஃபாலோ பண்ணுறதுக்குன்னே ஒரு ஐடியில் வந்து எல்லாரோட அப்டேட்டும் பார்ப்பேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள after Bigg Boss title win பண்ண நபர்களோ வின் பண்ணாத நபர்களோ டாப் 5ல வந்த நபர்களோ ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, ஒரு சீஃப் கெஸ்டாக போகிறாங்க அப்படின்னா 3 நாள் இல்லை அப்படின்னா ஒரு 50 மணித்தியாலங்களுக்கு முதல் வந்து சோசியல் மீடியாவில் அவங்களே அப்டேட்டை கொடுத்துருவாங்க. இல்லை அந்த தகவல் வந்து லீக் ஆயிரும். ஏன்னா அது அது அப்போ பல பேர் வந்து வருவாங்கல்ல அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒன்று. ஆனால் இங்கே தலைவி வேறு மாதிரி. இப்போ பெரிய பெரிய நடிகர்களே அப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு முதல் அது லீக் ஆயிரும், தெரிய வந்துடும், அவங்களே சொல்லிடுவாங்க. ஆனால் தலைவி அவர்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறத அந்த ஒரு விடயத்தை லீக் ஆக்குனதே ஒரு 8 மணித்தியாலங்களுக்கோ 6 மணித்தியாலங்களுக்கு முதல் தான்.
ஸோ இங்கே நிற்கிறாங்க அர்ச்சனா மேம் அவர்கள். அந்த பப்ளிசிட்டி அதை விரும்பாத ஒரு நபர், தலைவர் ஃபேன் இல்லை வேற மாதிரி, சரிங்களா? ஸோ இதுவும் பல பேர் அர்ச்சனா மேம் அவர்களை பார்த்து கற்றுக்கிறோம். அந்த எளிமை சிறப்பு மக்களே, சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். அண்ட் அடுத்தது வந்து நேற்று சோஷியல் மீடியா சும்மா சொல்லக்கூடாது, நம்ம ரிப்பீட் மூட்டுங்க மக்களே. நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் ஆர்மி படை வந்து சோசியல் மீடியாவில் அந்த போட்ட அந்த பாஷா அர்ச்சனா அப்படின்ற மாதிரி போட்டாங்க பாருங்க, அர்ச்சனா செம்மன்னு. ஒவ்வொரு வீடியோவுமே அந்த பாஷா பிஜியத்தோட அந்த புள்ளி கேங்க அர்ச்சனா மேம் அவர்கள் ஓட விட்ட விதம் இருக்கு பாருங்க, செம்ம திரும்ப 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 பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. அந்த அளவுக்கு அர்ச்சனா அப்படின்ற ஒரு நானே வந்து அந்த 3 மணி நேரம் அதுக்குள்ள மூழ்கி இருந்தேன், சரிங்களா? ஒரு அட்மினா இருக்கிற நம்மளே ஒரு ஒரு அது அது சொல்லி அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது அந்த வைப்ஸு, அந்த மொமெண்ட்டு, இந்த ரீக்ரியேட் மொமெண்ட் எல்லாம் சான்ஸே இல்லை. அப்படி என்ஜாய் பண்ணேன். அது வந்து சோஷியல் மீடியாவில் முக்கியமாக ட்விட்டரில் இருந்தவர்களுக்கு அந்த கனெக்டிவிட்டி புரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு நாளுமே அர்ச்சனா மேம் அவர்களை மக்கள் கொண்டாடி கொண்டிருக்காங்க. சிறப்பு மக்களே. ஓகே சரி, அடுத்த விடயம் வந்து மூணாவது விடயம் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள், கவின் அவர்கள், இப்போ வந்து நம்ம அர்ச்சனா மேம் அவர்கள், சரிங்களா? சிவகார்த்திகேயன் அண்ணா, கவின் அண்ணா, அர்ச்சனா மேம். அது என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக விஜய் டிவி 3 பேருமே விஜய் டிவி. பட் சின்ன திரையில இருந்து பெரிய திரைக்கு போறது வந்து ஒரு எட்டாக்கனியா தான் இருந்தது பிஃபோர் சிவகார்த்திகேயன் அவர்கள், சரிங்களா? சின்ன திரைக்கு போனா நீ பெரிய திரைக்கு போக முடியாது, சின்ன திரையில உன்னோட முகம் வந்துச்சுன்னா அவன் பெரிய திரையில எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு. அதை மாத்தினது சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்களை பார்த்து பல பேர் ஆண்களிலும் சரி பெண்களிலும் சரி அதை ட்ரை பண்ணார்கள், கிடைக்கல. ஆஃப்டர் லாங் டைம் கவின் அவர்கள் வேற லெவல்ல இப்ப சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு அப்புறம் அவருடைய ஒரு இடத்தை வந்து இருக்காரு. ஆஃப்டர் சிவகார்த்திகேயன் கவின் அப்படின்னு சின்ன திரையில இருந்து பெரிய திரையில சாதிச்சு கொண்டிருக்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் அதே நேரத்தில் பெண்கள்ல ஒரு முதல் நபராக இருப்பவங்க அர்ச்சனா மேம் அவர்கள் தான். ஸோ இதுல இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, பெரிய திரைக்கு போறது மட்டும் இல்லை, அவங்கள பற்றி மக்கள் தேடுகின்ற விதம், ஒரு போஸ்ட் போட்டாலோ இல்லை ஒரு வீடியோ போட்டாலோ இல்லை இப்போ உதாரணத்துக்கு அர்ச்சனா கவின் சிவகார்த்திகேயன் அப்படின்னு பேரை போட்டாலோ அந்த மக்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸ், வரவேற்பு, ஒருத்தர் அவங்கள பற்றி தேடுற விதம், அடுத்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு அறிந்து கொள்ற ஆர்வம். இப்போ அர்ச்சனா மேம் அவர்களுக்கு எப்படி சிவகார்த்திகேயன் அவர்கள் கவின் அவர்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கோ அதே அளவு மிகப்பெரிய ஒரு ஆர்மி படை, மக்கள் படை அர்ச்சனா அவர்களுக்கு இருக்கு. இது நான் மட்டுமில்லை, பெரிய பெரிய இந்த ட்ராக்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களே வந்து ஒஃபிஷியலி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ தலைவி அவர்கள் வேற லெவல், எல்லாத்துலேயுமே அவங்க தான் ஃபர்ஸ்ட்டாக சாதனைகள் பண்ணுவாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து டைட்டில் அடிச்சதாக இருக்கட்டும், ஒரு பெண் போட்டியாளருக்கு 65% ஓட் வந்து ஃபினாலேல கிடைச்சதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த ஒரு போட்டியாளர் எல்லா முறையுமே நாமினேஷன்ல ஃபர்ஸ்டா வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ இன்னொரு விடயம், சின்ன திரையிலிருந்து பெரிய திரைக்கு போய் சாதிக்க இருக்கின்ற முதல் பெண் போட்டியாளர் அப்படின்ற ரீதியிலையும் சரி அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களோட பேர் டாப்ல இருக்கு. ஸோ இது சிஎஸ் மக்கள் நாயகி அப்படி என்பதன் காலமே திரும்ப திரும்ப காமித்துக் கொண்டிருக்கு. சரிங்களா? ஸோ இது அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பான டுடே வந்து கிடைச்ச அப்டேட். ஸோ ஃபங்க்ஷன் தொடங்கினதுக்கு அப்புறம் அங்கே நடக்கிற தகவல்கள் கண்டிப்பாக நம்மளுடைய சகோதரர்கள் நமக்கு அனுப்புவாங்க இன்ஸ்டால. அதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை பற்றி அப்டேட்டை கொடுக்குறோம். நீங்களும் வந்து பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் இன்ஸ்டாகிராமில் அந்த போஸ்ட் போட்டிருக்காங்க. நம்மளுடைய அர்ச்சனா மேம் அவர்களுடைய fan pages, family pages, armies, so அவங்களும் வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். பாருங்க, நீங்கள் அருகில் இருக்கீங்க அப்படின்னா போய் வந்து வேற லெவலில் கலந்து கொள்ளுங்க. சரிங்களா? நன்றி.